இயக்குனர் aiswarya rajinikanth இயக்கத்தில் லைகா நிறுவனத்தின் தயாரிப்பில் உருவான lalsalam திரைப்படம் கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆனது. vishnuvishal, vikranth இணைந்து நடித்துள்ள இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்துள்ளார். மேலும் கெஸ்ட் ரோலில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் kapildev நடித்திருந்தார். இந்த படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது lalsalam திரைப்படம். அது மட்டுமில்லாமல் ரஜினியின் கேமியோ ரோல் அனைவராலும் பேசப்படும் ஒரு பொருளாகவும் அமைகிறது. பிரம்மாண்டமாக வெளியான lalsalam படத்திற்கு ரசிகர்கள் கலவையான விமர்சனங்களை கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில இந்த படத்திற்காக vikranth 70 லட்சம் சம்பளமாக வாங்கியுள்ளார் என்ற தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் vishnuvishal 3 கோடி சம்பளம் வாங்கியுள்ளதாக தகவலும் கூடுதலாக வந்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.